சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தின் மீது சாட்டப்படும் இன்னொரு குற்றச்சாட்டு இன்னைக்கு பார்க்கலாம். உலகத்தில் எல்லா மதங்கள்லையும் அடியவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவனுடைய அடியவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். இறைவனுடைய அடியவர்கள் மதிக்கப்படாத மதமே இல்லை. எல்லா மதத்துலேயும் மதிப்பு இருக்குது. ஆனால் இந்து மதத்தில் சைவமானாலும் வைணவமானாலும் ஒரு கூற்று பிரசித்தமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இறைவனை விட அவனுடைய அடியவர்கள் பெரியவர்கள், இறைவனை விட அடியவர்கள் உயர்ந்தவர்கள். இறைவனுக்கு செய்யும் அபச்சாரம் மன்னிக்கப்படும், அடியவர்களுக்கு செய்யும் அபச்சாரம் மன்னிக்கப்படாது. இப்படி ஒரு கருத்து இந்து மதத்தில் இருக்குது. இப்போது எதிர்கட்சிக்காரங்க என்ன கேட்குறாங்க, இது என்ன ஒரே அபத்தமாக இருக்குது? அடியவர்கள்ங்கிறது யார்? மனிதர்கள். அவங்கள படைத்தது யார்? கடவுள். படைத்தது கடவுள், வளர்த்தது கடவுள், அவர்களுக்கு உணவு கொடுத்து போஷிப்பது கடவுள், அவர்களுக்கு ஞானத்தையும் பக்தியையும் கொடுப்பதும் கடவுள். அப்படி இருக்கிற போது நீங்கள் எப்படி அந்த அடியவர்கள் இறைவனை விட உயர்ந்தவர்கள்னு சொல்கிறீங்க? என்ன காரணத்தினால? இந்த அடியவர்கள் பகவானை படைச்சார்களா? பகவானுக்கு சாப்பாடு போடுறாங்களா? அடியவர்களால் பகவான் ஏதாவது நன்மை அடைகிறானா? அடியவர்கள் இல்லைன்னா பகவானுக்கு கஷ்டமா? என்ன காரணத்தினால அடியவர்கள் பகவானை விட உயர்ந்தவர்கள்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு நம்மவர்கள் பதில் சொல்ல தடுமாறுகிறார்கள். ஆமாம், நியாயம்தானே அது. The creator and the created அப்படின்னு ரெண்டு இருக்குது. படைக்கப்பட்டவர்கள், படைத்தவர். ஒரு காலத்திலும் படைக்கப்பட்டவர்கள் படைத்தவனை விட மேலே போக முடியாது. இது என்ன ஃப்ராங்கன்ஸ்டீன் மான்ஸ்டரா? அந்த விஞ்ஞானியை விட அந்த விஞ்ஞானியினால் படைக்கப்பட்ட அந்த எந்திரம் பெருசாகி போச்சுன்னு கதை எழுதுனாங்களே அந்த மாதிரி. அப்போ இதனுடைய பகுத்தறிவு என்ன, இதனுடைய சமாதானம் என்ன என்பதை இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ அடியவர்கள் என்றால் யார்? அடியவர்களுக்கு டெஃபினிஷன் என்ன?
Who is a devotee? அப்படி பார்க்கும்போது நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அதுக்கு பதில் பார்க்கணும். கடவுள் இல்லை என்று சொல்லும் நாத்திகனை விட கடவுள் இருக்கிறார் என்று சொல்லும் ஆத்திகன் உயர்ந்தவன். ஏன்னா அவனுக்கு சாஸ்திர நம்பிக்கை வந்துருச்சு. சாஸ்திர நம்பிக்கை சாதாரணமாக வராது, சராசரி மனிதனுக்கு வராது. அவன் இல்லைன்னு தான் சொல்லுவான். அந்த ஞானம், அந்த நம்பிக்கை உயர்ந்தவனுக்கு தான் வரும். அடுத்து அந்த பக்தன் சிறு தெய்வங்களை வணங்காமல் கடவுளை, பரமாத்மாவை வணங்குகிறான் என்று வைத்துக்கொள்வோம். அப்போ மற்ற பக்தர்களை விட, மற்ற ஆத்திகர்களை விட பரமாத்மாவை, கடவுளை வழிபடக்கூடியவன் உயர்ந்தவன். அது செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் ஸ்டேஜு, கடவுள் என்ற அந்த பரமாத்மாவை தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வழிபடுபவனை விட மோட்சமடைய வேண்டும் என்பதற்காக வழிபடுகிறவன் உயர்ந்தவன். பெரும்பாலும் கடவுளை வந்து காசு கொடு, பணம் கொடு இப்படி தான் கேட்பாங்க. அப்படி இல்லாமல் எனக்கு அதெல்லாம் வேணாம் ஐயா, இந்த பிறப்பிறப்பு சூழலிருந்து என்னை விடுவிச்சிரு, முக்தி கொடு அப்படின்னு கேட்குறவன் இந்த உலகியல் தேவைகளுக்காக பகவானை வணங்குகிறவனை விட உயர்ந்தவன். ஏன்னா அவனுக்கு பக்குவம் இருக்குது. அடுத்து இந்த மோட்சம் வேணும்னு கேட்குறவங்களையும் பல கேடர் இருக்குது. அதில் மோட்சம் எதுக்காக கேட்குறீங்கன்னு கேட்டால், இந்த பவசாகரம் துன்பகரமாக இருக்குது. பிறந்து இறந்து பிறந்து இறந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்குறவங்க சாதாரணம். அதை விட எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு நரகத்தில் போட்டாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு பகவான் மேலே எவ்வளவு அன்பு அப்படின்னா நாங்கள் அவனுக்காக வாழ்கிறோம், மோட்சமடைய நினைப்பது அவனுக்கு தொண்டு செய்கிறதுக்கு தான், எங்களுக்காக இல்லை என்று சொல்கிறவன், அதை சாயுஜ்ய மோட்சம் என்று சொல்வார்கள். அதுதான் ஹையஸ்ட்டு. பிரகலாதன் அப்படி தான் சொன்னான், என்னை நரகத்தில் வேணாலும் போடு அடுத்த ஜென்மத்தில், ஆனால் ஒன்றும் மறக்காதவனா, உன் மேலே பக்தி உள்ளவனா போடு அப்படின்னா. அப்போ அவனுக்காக வாழ்தல் என்ற ஒரு நிலை, அந்த நிலை யாருக்கு வந்துச்சோ அவன்தான் அடியவன். சும்மா பகவானை போய் கும்பிட்றவன்லாம் அடியவன்னு சொல்ல முடியாது. நாம் எல்லோரும் தான் போகிறோம். காசு கொடு, உடம்பு குணப்படுத்து, பிள்ளை கொடு, கல்யாணம் பண்ணி வை, கோர்ட்டில் கேஸை சரி பண்ணு. இதுக்காக எத்தனை பேர் திருப்பதிக்கு போகிறான், வெங்கடாஜலபதிக்கு மொட்டை அடிக்கிறான். அவனெல்லாம் அடியவன் ஆயிடுவானா?
அவனுக்காக வாழ்பவன், முக்தியில் நாட்டம் கொண்டு அதுவும் அவனுக்காக வாழ்பவன் தான் அடியவன். அந்த நிலைமைக்கு போனவனை தான் ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடியவன் அவனை பற்றி தான் பேச்சு. இப்போ பகவானை விட இவன் உயர்ந்தவன்னு சொல்கிறாங்க. இப்போது இதை பற்றி கொஞ்சம் டிசைட் பண்ணி பார்ப்போம். வட இந்தியாவிலேருந்து ஒருத்தன் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஆழ்வார் மாதிரி இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டு சரி மகானாச்சேன்னு அவர் பார்க்க வர்றான். நிறைய காணிக்கை பொருட்களை யானை மேலே ஏற்றிக்கிட்டு வர்றான். போய் அட்ரஸ் விசாரித்து அவரை போய் பார்த்துட்டான். சாமி, இந்த மாதிரி வடக்கேருந்து வரேன், உங்களுக்காக சில காணிக்கை கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு. என்னப்பா காணிக்கை? எனக்கு காணிக்கையெல்லாம் நான் எதிர்பார்க்கறது இல்லைப்பா. நான் நீங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் நாங்கள் வர்றவங்க கொண்டு வர்றது எங்களுக்கு கடமை இல்லையா அப்படின்னு முதல்ல ஒரு பாட்டில் சாராயம் எடுத்து வைக்கிறான். சாமி, ஏ ஒன் சாராயம், கலப்படம் இல்லாத சாராயம் அப்படின்னு சொல்கிறான். ஐயோ, இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, சீச்சி அப்படிங்கிறார் அவர். அப்படியா, சரி, இது நாட்டு சரக்கு, உங்களுக்கு வசதியாக ட்ரிப்ளெக்ஸ் ரம் தரேன், இல்லை பேக் பைப்பர் விஸ்கி தரேன் அப்படின்னு அதை எடுத்து வைக்கிறான். ஏய், என்னை யாருன்னு நினச்ச, இதெல்லாம் தூரேறி வேண்டாம் அப்படிங்கிறார் அவர். அப்படிங்களா, சரி, உங்களுக்கு குடிப்பானம் ஒன்றும் வேண்டாம், கடிச்சு சாப்பிட்ற மாதிரி டிஃபன் பீஃப் பக்கோடா கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிங்க அப்படின்னு. முகம் சுழிச்சிருந்தாப்பா, நீ எழுந்து போ, முதல்ல இங்கே உட்காந்துருக்காதேன்றார். சரி, உங்களுக்கு பீஃப் வேணாம் அப்படின்னா மட்டன் ஃபிஷ்ஷு அந்த ஃப்ரை அதுவும் கொண்டு வந்திருக்கேன், அது வேணுமாண்ணா. வேண்டாமையா, தயவு பண்ணி எந்திரிச்சு போய்யா அப்படிங்கிறார். சரி, ஒரு பெட்டி நிறைய தங்க காசு வச்சுருக்கேன், அது உங்களுக்கு காணிக்கை, அது வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இந்தாங்க பெரிய பெட்டி நிறையா இருக்குது, ரொம்ப நாள் செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா. அவர் சொல்கிறாரு, எனக்கு இதெல்லாம் பணத்தில் ஆசையெல்லாம் கிடையாதுப்பா, நீ தானே உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணி ஜாலியாக இருப்போம், எனக்கு காசு வேணான்ட்டார். அப்படிங்களா, சரி, ஒரு அரபு நாட்டு அழகியை கொண்டு வந்திருக்கேன், நல்லா உருண்டு திரண்டு செவ செவன்னு இருப்பாள், அவள் இடுப்புக்கே ஒரு நாட்டை அடகு வைக்கலாம் அந்த மாதிரி இருக்கா, அவளை கொடுக்குறேன், அவளை வச்சு நீங்கள் டான்ஸ் ஆட வச்சு ஆனந்தமாக அனுபவிங்க அப்படின்னா, அவர் ஒன்று இன்றைக்கி காலையில் யார் முகத்தில் முழிச்சனோ ஒரே சனி தொல்லையாக இருக்குது, தயவு பண்ணி உன்னை கும்பிட்டு கேட்குறேன், எந்திரிச்சு ஓடி அந்த இடத்த விட்டு அப்படிங்கிறார் அவர். அப்போ எதெல்லாம் உலகத்தில் மற்றவர்களுக்கு வேண்டுமோ அதெல்லாம் தனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறவர் அடியவர்.
எதெல்லாம் மற்றவர்கள் சாதாரணமாக நல்லவற்றை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்களோ அதை ஏற்றுக்கொள்கிறவர் அடியவர். இதே இந்த பார்க்க வந்த ஆள் நார்த்தினின்னு சொல்கிறான், கங்கை பக்கம் போயிருந்தேங்க, ஒரு கல் ஒன்று கொடுத்தாங்க, இது நல்லதுன்னு, இது பாருங்க அப்படின்னு அதை எடுத்து நீட்டுறான். பார்த்தா அது சாலக்கிராமம். ஹரிஹரி சாலக்கிராம பெருமாள் கொடுப்பாரு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டார். அந்த சாலக்கிராமம் அவனுக்கு வேண்டாம், பெரும்பாலான மக்களுக்கு வேண்டாம், பக்தர்கள் வேணும்னு சொல்லுவாங்க. அதை அவர் வாங்கி கொண்டார். அப்போது அடியவர் ஒரு விஷயத்தில் வேறுபடுறார், மற்ற மனிதர்களிடமிருந்து வேறுபடுறார். மற்றவங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அது அவருக்கு வேண்டாம். மற்றவங்க இது நமக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கக்கூடிய சில நல்லதுகள் அவங்களுக்கு வேணும். இப்படி ஒரு குணம் அவர்களுக்கு இருக்குது. இதை வந்து எல்லா மனிதர்களையும் பார்க்கலாமா அப்படி இந்த குணங்கள் இருக்கிறதுன்னா இல்லை. எட்டுநூறு கோடி மக்களில் ஒன்று ரெண்டு ஆங்காங்கே ஒரு நாட்டுக்கு ஒருத்தன் இருப்பான். அது ஏன் அப்படி அப்படின்னா, இந்து மதம் என்ன சொல்லுது? இந்த நிலை வருவது சுலபமல்ல. இதே நபர் முந்தின ஜென்மங்களில் இந்த நிலை வராமல் இருந்தார். பலவிதமான அஜ்ஞானங்கள், பலவிதமான பழக்கங்கள், கெட்ட குணமெல்லாம் இருந்தது. அவர்களை பல்வேறு ஜென்மங்களில் போட்டு போட்டு எடுத்து கனிவும் கண்டிப்பும் மாறி மாறி கொடுத்து அவர்களை பகவான் திருத்தி இந்த ஜென்மத்தில் இப்படி ஆக்கியிருக்கான். அது வந்து அவன் செய்த ஒரு விவசாயம், ஒரு அக்ரிகல்ச்சர். எப்படி நிலத்தை வந்து உழுது பண்படுத்தி களை எடுத்து நாற்று நட்டு நீர் வார்த்து உரம் போட்டு கடைசியில் பலன் பார்க்குறாங்களோ அது மாதிரி இந்த ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை எல்லாம் ஒவ்வொரு ஜென்மத்திலே துன்பங்களையும் இன்பங்களையும் மாற்றி மாற்றி கொடுத்து, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு பகவான் தான் வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலை வரும்படி பண்ணுறான். அதுக்கு பல நூறு ஜென்மங்கள் ஆகின்றன. அதுக்கப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வருகிறான். அவனை அடியவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருது. அப்படி அடியவராய் வாழ்ந்து அவன் பகவானுக்கு சேவை செய்து சத்சங்கத்தோடு இணைந்து சாஸ்திரங்களையெல்லாம் படித்து இறைவனை நேசிக்க தொடங்குகிறான். இப்போ நமக்கெல்லாம் இறைவன் மேலே நேசம் இல்லைங்க. நான் சொன்னேன்னு கோவிச்சுக்காதீங்க. நாமெல்லாம் கடவுள் மேலே ஏன் பிரியமாக இருக்கிறோன்னா, அது ஒரு பேங்க்கு, போய் கேட்டால் எல்லாம் கொடுக்கும், அதனால நம்ம பிரியமாக இருக்கோம். கோயிலுக்கு வர்றவனுக்கெல்லாம் அடி விழுகும்னு சொல்லி நிலைமை மாறிச்சுன்னா ஒருத்தனும் கோயிலுக்கு போக மாட்டான். யாருக்கும் பகவான் மேலே அப்படி நேசம் இல்லை, பிரியம் இல்லை. ஆனால் அடியவர்களாய் வந்தவர்கள் இந்த உலகில் இன்பங்களையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி இது முதல் ஸ்டேஜு. அடுத்தாப்புல பகவானும் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வேணும்னு சொல்லி அதுக்கு அடுத்தாப்புல அதன் மேலே ஒரு பிரியம் உண்டாகிறது, ஒரு அன்பு உண்டாகிறது. ஒரு கல்யாணமாகிற பொண்ணு ஃபஸ்ட் நைட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை பார்த்து பயப்படுவா, நீ என்ன பிசாசு மாதிரி இருக்கான் அவன், இவனோட வாழணும்னு பெரியவங்க சொல்கிறாங்கன்னு பயந்துக்கிட்டே பா டம்ளர் பால் எடுத்து கொடுப்பா. நான் சொல்கிறது கொஞ்சம் பழைய காலத்து பொண்ணு, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பயமெல்லாம் கிடையாது. ஆனால் அதே பொண்ணு ஒரு எட்டு மாதம் கழித்து அவங்க அப்பா அம்மா வந்து என்னம்மா மாப்பிள்ளை எப்படி இருக்காருமா அப்படின்னா, ஆ நல்லா இருக்கார், தங்கமான மாப்பிள்ளை அப்படின்னு. நல்லா வச்சுக்கிறாரா? வச்சுக்கிறாரு. சந்தோஷமாக இருக்கே? இருக்கேன். அடிக்கிறாரா? இல்லை, ரொம்ப அன்பாக இருக்கார். அப்படியா, சரி. அப்போ வந்து இப்போ எங்கே? ஊருக்கு ஆஃபீஸ் விஷயமாக போயிருக்காரு, ரெண்டு நாளாக வீட்டில் இல்லை. அப்படியா, இன்னும் முகம் ரொம்ப வாட்டமாக இருக்கே, உடம்புக்கு முடியலையா? அது இல்லைப்பா, ரெண்டு நாளாக அவர் குரலை கேட்காம அவரை பார்க்காம எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குப்பா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி தகப்பனார் தாயை பார்க்குறாரு. பாத்தியாடி நிலைமை எப்படி மாறி போச்சுன்னு. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு இவன் என்ன பிசாசு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னவ இப்போ ரெண்டு நாள் பார்க்கலன்ன உடனே அவளுக்கு உள்ள சோர்வு அடைகிறான். பார்த்துக்கு இப்போ நம்மளை பார்க்காம இருக்கிறதுல ஒன்றும் சோர்வு இல்லை, மாப்பிள்ளையை பார்க்காம இருக்கிறதுலாம் சோர்வு. சூப்பர் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அன்பில்லாத ஒரு விஷயத்திலே சில காரணங்களாலே அன்பு ஏற்படுகிறது. அதுபோல் இந்த உலகியல் விஷயங்கள் வேண்டாம் என்று சொன்ன அந்த அடியவன் பகவான் மேலே அன்பில்லாமல் இருந்தவன் படிப்படியே நேசிக்க தொடங்குகிறான். ஒரு ஸ்டேஜில் பகவானுடைய மூர்த்திக்கு கைங்கரியம் பண்ணலைன்னா அவனுக்கு சாப்பாடு இறங்காது, கோயிலுக்கு போகலைன்னா தூக்கம் வராது. அப்படி ஒரு நிலைமை வருது. அது நாம் புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நாமெல்லாம் அப்படி ஆளுங்க இல்லை. நமக்கு உலகில் தான் கவர்ச்சி. ஒரு நாள் சினிமா பார்க்கல, கரண்ட் ஆஃப்னா நமக்கு தூக்கம் வராது. நம்ம நிலைமை அந்த ஸ்டேஜு. அப்போ இந்த அடியவர் நிலைக்கு போனவனுக்கு பகவான் மேலே ரொம்ப அன்பு உண்டாகிறது. அவனுக்கு இறந்த பிறகு முக்தி கொடுக்குறான் பகவான். வேதத்தில் சொல்லியிருக்கு, இந்த முக்தி அடைந்த ஆத்மா ஆதிசேஷன் என்ற அந்த படுக்கையை காலால் மிதித்து ஏறுகிறான். அங்கே பகவானை பார்க்கிறான். பகவான் அவனை பார்த்து, கோ அசித்வம், நீ யாரப்பா அப்படின்னு கேட்குறான். அப்போ இவன் சொல்கிறான், நான் புத்திரோஸ்மி, நான் உன்னுடைய மகன் அப்படிங்கிறான். மகனா? எனக்கு அப்படி ஒருத்தரும் இல்லையே அப்படின்னு சொல்கிறான் அவன். அப்போ அவன் சொல்கிறான், அகம் தொம்மஸ்மி, நான் நீ தான், நீ நான் தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனை தூக்கி சந்தோஷமாக மடியில் உட்கார வச்சு அரவணைத்து உச்சி முகந்து பார்க்கிறான் அந்த தகப்பன் என்று உபனிஷதம் சொல்லுது. காரணம் என்ன?
இந்த உலகத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் எது எதையோ நேசிக்கிறார்கள், இந்த பிள்ளை என்னை நேசிக்கிறான். சரி அப்பா, என் மேலே பிரியமாக இருக்குன்னு சொன்னியே, என்னை எதற்காக நேசிக்கிறாய்? என்னை நேசித்தால் பணம் வரும் என்றா? என்னை நேசித்தால் மாறாத இளமை வரும் என்றா? எந்த நன்மையை எதிர்பார்த்து என்னை நேசிக்கிறாயப்பா என்று கேட்டால், நான் உன்னை உனக்காகவே நேசிக்கிறேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ ஒன்றும் தரவில்லை என்றாலும் உன்னை நேசிப்பேன், என்னை நீ அடித்தாலும் உன்னை நான் நேசிப்பேன் அப்படிங்கிறான். ஆஹா, இப்படி ஒரு ஆத்மா இத்தனை கோடி ஆத்மாவில் கிடைக்காதே என்று சொல்லி அவன் அகமகிழ்ந்து அவன் அன்புக்கு ஏங்குகிறவன். ஒரு பங்கு அன்பு தருபவனுக்கு ஒன்பது பங்கு அன்பு தருகிறவன், சான்றாண்மை உள்ளவன். அவன் என்ன பண்ணுறான்? நீ எனக்கு உயிரினும் மேலானவனடா என்று அணைத்து கொள்கிறான். அவன் அவனுக்கு அடிமையாகி விடுகிறான் அன்பின் காரணமாக. அந்த அன்பு எவ்வளோ இருக்குன்னா, இப்போது ஒரு வேலைக்காரன் அல்லது ஒரு நண்பன் நமக்கு ரொம்ப லாயலாக இருக்கான்னு வச்சுக்குவோம். அவனை யாராவது அடித்தாங்கன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா? ரத்தம் கொதிக்கும் இல்லை, பிளட் is thicker தன் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஏ ஏன்டா அவன் அடித்த அப்படின்னு சண்டைக்கு போகிறோம். அப்போது அது எதனாலே? அவன் மேலே உள்ள அன்பினாலே. அந்த நிலைமைக்கு ஆளாயிடுறான் பகவான் அங்கே. இவன் எனக்கு உயிர் போன்றவன், என்ன அடித்தா அடிங்கோ, அவன் மேலே யாரும் கை வச்சிங்கன்னா எனக்கு பொல்லாத கோபம் வராமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய மனசு மாறி போகுது. அன்பு பைத்தியமாகி விடுகிறான். அது எப்படின்னா, ஒரு தாயும் குழந்தையும் போல. ஒரு தாயும் குழந்தையுமா ஒரு பொருட்காட்சிக்கு போகிறாங்க. அந்த பொருட்காட்சியில் ஜனங்கள் எத்தனையோ பேர் இந்த பொம்பளை மேலே இடிக்கிறாங்க. பார்த்து போனால் என்னை எரும மாடுங்க அப்படின்னு தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொள்கிறாள். ஆனால் ஒன்றும் செய்கிறதில்ல. ஆனால் ஒரு முரணை வந்தான், வேகமாக அந்த கூட்டத்தில் இடிச்சுக்கிட்டு போகிற போது அந்த குழந்தை மேலே ஒரு இடி இடித்தான். அந்த இடி எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இவளுக்கு பிடி விட்டு போச்சு. அந்த குழந்தை கீழே விழ நழுவி விழுந்துருச்சு. உடனே அவள் வந்து, அட பேதியில் போக கொள்ளையில் போக நீ நாசமாக போவடா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் கூப்பிட்டு, இவனை யாராவது அடிக்க மாட்டீங்களா, கண்டிக்க மாட்டீங்களா, இந்த எரும மாடுகள்லாம் இங்கே வருதுங்க அப்படின்னு சொல்லி அடி வாங்கி கொடுத்துருவா. இப்போ இந்த பொம்பளை மேலே இடிச்சுக்கிட்டு ஆயிரம் பையன் உள்ளே போனான், அதுக்கெல்லாம் அவள் சண்டை போடல. தன் குழந்தையை கீழே தள்ளி விட்ட போது அவளுக்கு பொறுக்கலை. இதே பிரச்சனை தான் இப்போ நம்ம எழுப்பியிருக்கிற கேள்வி. பகவான் தன்னை ஏசுகிறவனை, தனக்கு அபச்சாரம் செய்கிறவனை பொறுத்து கொள்கிறான். தன்னுடைய அடியவனுக்கு தீங்கு செய்கிற போது அவனுக்கு ரத்தம் கொதிக்கிறது. இந்த காரணத்தினால்தான் பெரியவங்க சொன்னாங்க, பகவானை விட அடியவர்கள் உயர்ந்தவர்கள். உனக்கு கோபம் வந்தால் பகவான் மேலே கல்லை போடு, அவன் கண்டுக்க மாட்டான். ஆனால் அவனுடைய அடியவர்கள் மேலே ஏதாவது பண்ணினீன்னா நீ தொலைஞ்ச, அவ்வளோதான். அப்படி தான் அம்பரீஷ மகாராஜா மேல் துர்வாசன் சாபம் போட்டோம்னே துர்வாசனை தொலைச்சி கட்டினார்ல பெருமாள், சக்கரத்தை அனுப்பி.
அது மாதிரி ஒவ்வொரு சான்றாண்மை உள்ள பக்தனுக்கும் பகவான் அன்பு காட்டுகிறான். திருப்பாணாழ்வார் மேலே கல்லை விட்டு எரிஞ்சு மண்டை உடஞ்சி ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. லோகசாரங்க முனி மேலே என்ன கோபம் வந்துச்சு, டேய் நீ வந்து அந்தரங்கமாக சேவை செய்கிற அர்ச்சகனுங்கிற திமிரா உனக்கு, போடா போய் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவனை தூக்கி முதுகு மேலே வச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லி பச்சை குதிரை ஏற்றி கொண்டு வர சொல்லிட்டார்ல. ஏன்னா அந்த திருப்பாணாழ்வாருடைய ஞானம் மனநிலை எப்படிப்பட்டது, இவர் மனநிலை என்ன? இது மந்திரங்களை ஜபிச்சு இதை பெருமாளை சித்தி பண்ண கேஸு. அது மந்திரம் ஜபிக்கிற கேஸ் இல்லை, மனதாலே தன்னை அர்ப்பணிக்கிற கேஸு. எந்த அன்பை காட்டினால் பகவான் கிறுக்காகி விடுவானோ அன்பினாலே, அந்த அன்பை காட்டக்கூடிய ஒரு உன்னத ஆத்மா. அதனால தான் வந்து திருப்பாணாழ்வாருக்கு கல்லறி விழுந்த உடனே அவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. அதனால தான் சொல்கிறாங்க அடியவர்கள் ஆண்டவனை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு. அப்போது இந்த இதை பார்த்துட்டு பல பேர் நினைக்கலாம், நானும் கூட தான் கோயிலுக்கு போ ரெகுலராக போகிறேன், அப்போ நானும் அடியவன் தான், எனக்காக கூட பெருமாள் சண்டை போடுவாரா அப்படின்னா இல்லை. அங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், கோயிலுக்கு போகிறவன்லாம் அடியவன் இல்லை, நெத்தியிலே ஊர்தோ பண்ணுறோம் போட்டவன்லாம் அடியவன்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்? நாம் பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதை பூரா ஒரு பேப்பர் லிஸ்ட்டு போட்டு ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு பிடிக்காதது எதுவுமே செய்யக்கூடாதுங்கிற நினப்பு நமக்கு இருக்கா? இல்லை, நம்ம யாருக்குமே இல்லை. அப்போ நாமெல்லாம் அவனுக்கு பிள்ளைகள் என்று உரிமை கொண்டாடுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எல்லாருக்கும் உண்மை. இப்போது இந்த அடிப்படையான ஒரு மனநிலை பேதத்தை நாம் உணர வேண்டும். அப்போ பகவான் எப்படிப்பட்டவன்? குணக்கியன், ரசக்கியன், அன்பை ரசிக்கிறவன், குணத்தை பார்க்கிறவன். அவனே வந்து குணமுள்ளவன், நற்குண கடல். நற்குணமுள்ள அடியவரை அவன் தனக்கு மேல் நினைக்கிறான். ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைய தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நடப்பான். ஒரு விழாவுக்கு போகிற போது தலைக்கு மேலே குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு நடப்பான். என்னை விட என் குழந்தை மேல், என்னை விட அவன் உயரம். அந்த ஒரு வாத்சல்யம், அந்த பக்த வாத்சல்யம், இது இறைவனுடைய குணத்தை ஒழுங்காக உணர்ந்த ஒரு மதத்தினுடைய கணிப்பு. இது அறியாமையினாலே வந்ததல்ல. இந்து மதத்தினுடைய ஒரு தனிச்சிறப்பு என்னென்னா, உலகின் மற்ற மதங்கள் பகவானை நல்லவன் என்று சொல் சொல்லின.
பகவான் கருணை உள்ளவன் என்று சொல்லின, வரம் தருகிறவன் என்று சொல்லின, பாவத்தை தண்டிக்கிறவன் என்று சொல்லின. இந்த விஷயத்தில் எல்லா மதமும் ஒத்து போகுது. ஆனால் கடவுளுக்கு இன்னென்ன குணம் உண்டு, இன்னென்ன சந்தர்ப்பத்தில் அவனுக்கு கோபம் வரும், இன்னென்ன சந்தர்ப்பத்தில் அவனுக்கு சிரிப்பு வரும், இன்னென்ன சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் அவனுக்கு பிரேமை வரும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எடுத்து காட்டி அது அதுக்கான ஒரு நிகழ்வு புராண கதையை சொல்லி பகவானை அப்படியே பார்ட் பை பார்ட்டாக அனலைஸ் பண்ணி டிசெக்ட் பண்ணி புத்தக வடிவிலே கொடுத்தது இந்து மதம் ஒன்று தான். பகவானுடைய குணங்களை பார்க்க ரசிக்க எத்தனை கதைகள். அவனுக்கு கோபம் எப்போ வந்தது? ஒரு சின்ன உதாரணம், ராமராவண யுத்தத்தில் ராமர் மேலே அம்புகளாக போடுறான் ராவணன். ராமனுடைய உடம்பு பூரா கொத்தி காயமாகி ரத்தம் வடியுது. புஷ்பித்த பலாச விருட்சம் போல் அவன் காட்சிகளை தான் வால்மீகி எழுதுகிறாரு. ஆனால் அப்போல்லாம் வந்து ராமன் எப்படி சண்டை போட்டான்னா, அவன் ஒரு அம்பு கரெக்டாக போட்டான், அதை அடிக்குது குறி தவறாமன்னா பேஷ் அப்படின்னு அவனை இவன் பாராட்டி அம்பு போட்டான், சிரிச்சுக்கிட்டே சண்டை போட்டான். ஆனால் ஒரு ஸ்டேஜில் அனுமான் அவனை தோளில் தாங்கி இருக்கிறான். ஏன்னா ராவணன் தேரில் இருக்கிறான், இவன் தரையில் இருக்கான், அது மேட்ச் சரியில்லை அப்படின்னு அனுமான் தூக்கி தோளில் வச்சுக்கிட்டான். அப்போ ஒரு அம்பு அனுமான் மேலே போட்டான் ராவணன். அப்போ என்னாச்சு? முதல் முறையாக ராமனுக்கு கோபம் வந்தது. டேய், என் மேலே போடு, அது நியாயம், அவன் சும்மா நிற்கிறான், அவன் என்ன அவனை அடித்தானா, இதுக்குடா அவன் மேலே அம்பு போடுற என்று கோபத்தை வரவழைத்தான். கோபம் மாறிய கோபத்தை வான் கூப்பிட்டான். ஏன்னா அவன் கோபக்காரன் இல்லை, இயல்பில் சாந்தமானவன். கோபத்தை வான்னு கூப்பிட்டா தான் வரும். நமக்கு அப்படி போன்னு சொன்னாலும் வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கோபத்தை வரவழைத்து அந்த கோபத்தினாலே ராவணனை சம்ஹாரம் பண்ணினான் என்று பார்க்குறோம். இந்த அளவுக்கு குணங்களை ரசிக்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். இதனால்தான் அடியவர்கள் ஆண்டவனை விட உயர்ந்தவர்கள் என்று இந்து மதம் சொல்லுகிறது. இதனுடைய தாத்பரியம் இதுதான். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.